அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை சனி பிரதோஷம் சக்தி வாய்ந்த இந்த சிவ மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள், ஐந்து வருடம் ஆலயம் சென்ற பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷம். நம்மளுக்கு இந்த மாதத்தில் இரண்டு சனி பிரதோஷங்கள் வந்தன. ஒன்று முடிந்து விட்டது, இன்னொன்று நாளைய தினத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம். இந்த மாதம் மாதம் நம்மளுக்கு இரண்டு பிரதோஷம் வரும். பொதுவாகவே பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்வது சிறப்பு. இதில் சனி பிரதோஷத்தில் நம்ம சிவனை வழிப வழிபட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வருடம் விடாமல் நீங்கள் வந்து சிவனை பூஜித்த பலன் கிடைக்கும். நூற்றி இருபது வருடம் நாம் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமான நூற்றி இருபது வருடம் ஆலயம் சென்ற பலன் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த பிரதோஷம் தான் இந்த சனி பிரதோஷம். ஏன் இந்த சனி பிரதோஷத்துக்கு மட்டும் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், பாற்கடலை கடைந்த போது முதலில் வந்தது விஷம். அந்த விஷத்தை வந்து யார் முதலில் உட்கொள்வது அப்படிங்கிறத முடிவை வந்து முதல்லையே எடுத்துட்டாங்க. முதல்ல வர்றது தேவர்களுக்கு தான் அப்படின்னு சொன்னதுக்கிறேனுங்க. அந்த நஞ்சு வந்து தேவர்களை வந்து விழுங்குவதற்கு துரத்தி கொண்ட பொழுது எல்லாரும் சேர்ந்து தேவர்கள் முனிவர்கள் அனைவரும் சேர்ந்து சிவபெருமானை வந்து சரணாகதி அடைஞ்சாங்க. நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்ட்டு. அப்போது சிவபெருமான் வந்து அந்த நஞ்சை நந்தி பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையில் உள்ளேயும் தள்ளாமல் வெளியே வாய் விட்டு வெளியவும் தள்ளாமல் தன்னுடைய அந்த தொண்டை பகுதியில் நிலைநிறுத்தி கொண்டார். அதனால தான் அந்த இடம் மட்டும் அவருக்கு கருநீல கலரில் இருக்கும், அந்த கழுத்து பகுதி மட்டும். அந்த நேரம்தான், அந்த கிழமை தான் சனிக்கிழமையும். அந்த நேரம் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால அதை பிரதோஷ நேரமாகவும் நம்ம முன்னோர்கள் இப்போ வரைக்குமே நம்ம வழிபட்டுக்கிட்டு வர்றோம் இல்லையா? அப்போது இப்பேற்பட்ட பிரதோஷம், அதாவது அந்த விஷத்தை, ஆழகால விஷத்தை சிவபெருமான் உட்கொண்ட நே கிழமை சனிக்கிழமையாகவும் உட்கொண்ட நேரம் மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணியாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது. சரி, இந்த பிரதோஷத்தில் நம்ம சிவபெருமானை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் அனைத்து செல்வ நலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி நம்ம சிவபெருமானை விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னாலும் சரி, விரதமெல்லாம் இல்லைம்மா நாங்கள் மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்துக்கொள்கிறோம், ஆனால் வழிபாடுகள் கண்டிப்பாக செய்வோம் அப்படின்னாலும் சரிங்க, அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அபிஷேகத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கன்னு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் வந்து வாங்கி கொடுக்கும் பொழுது, அதுவும் சனி பிரதோஷத்தன்று தயிர் வாங்கி கொடுப்பது சகல செல்வ வளங்களும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க தயிர் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க. அதற்கடுத்து அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு பிரதோஷமுமே ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்தது. இதில் சனி பிரதோஷம் அப்படிங்கிறதும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நீங்கள் கோவில்களுக்கெல்லாம் செல்ல முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே ருத்ராஜம் வச்சுருக்கிறீங்க, சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்கன்னா வீட்டிலேயே அபிஷேகம் செய்து அந்த மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக அபிஷேகம் செய்து உங்களுக்கு இயன்ற அந்த நெய்வேத்தியங்களை வச்சு நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. நாளைய தினம் ஒரு இலையேனும் வில்வ இலை வைத்து சிவபெருமானை இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. இந்த மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. பிரத பிரதோஷம் இல்லையா? அப்போ நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடியவர் சிவபெருமான். இந்த பிரதோஷத்தில் நாம் சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நீக்குவார் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஐதீகம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் கோவில்கள்லையும் சொல்லலாம், வீட்லேயும் சொல்லலாம், உங்களுடைய விருப்பம்தான். வீட்டில் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில் சிவபெருமானுக்காக தீபம் ஏற்றி வச்சுட்டு கிழக்கு பக்கம் இல்லைன்னா வடக்கு பக்கமாக கீழே அப்படியே தரையில் அமராமல் ஒரு துணி ஒன்று விரித்து அதற்கு மேலே கிழக்கு பக்கம் அமர்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் சொல்லணும். மிருத்யுஞ்சாயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அம்ருதேஷாய சர்வாய மகாதேவாய தே நமக. அப்படி இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி சிவபெருமான வழிபாடு செய்யணும். வழிபட்ட பிறகு உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் மனதார சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. வீட்டில் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். நாளைய தினம் ஐப்பசி ஒன்றாம் தேதி சனி பிரதோஷத்தோடு வருகிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா ஐப்பசி மாதம் நாம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்வோம் இல்லையா? அப்படி இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதம். அப்போ ஐப்பசி மாதம் முதல் நாளே நம்மளுக்கு சனி பிரதோஷத்தோடு துவங்குகிறது இல்லையா? ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் நம்மளுக்கு தன திரியோதசி அப்படின்னு வருகிறது. அதாவது அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய திரியோதசியை தன திரியோதசி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி பாற்கடலை கடையும் பொழுது விஷம் வந்ததோ அதிலிருந்து பல பொருட்கள் வந்தன. வெள்ளை யானை வந்தது, பாரிஜாத மலர் அதாவது மரம் வந்தது. அதை வந்து அவங்க தேவர்கள் இந்திரலோகத்தில் வந்து வச்சுக்கிட்டாங்க. வெள்ளை யானை இந்திரன் வச்சுக்கிட்டாங்க. லட்சுமி விஷ்ணுவை தேர்ந்தெடுத்தாங்க. அதே மாதிரி தன்வந்திரி வந்து இந்த நாளில் தான் அவதரிச்சாங்க. அமிர்த கலசத்தோடு அந்த பாற்கடலிலிருந்து தன்வந்திரி வந்து வெளியில் வந்தார். இவர் ஒரு மருத்துவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அந்த நாளை வந்து தன்வந்தரி ஜெயந்தி அப்படின்னும் வழிபாடு செய்வாங்க. இப்படிப்பட்ட அற்புதமான நாளில் நம்ம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நாளைக்கு வாய்ப்பு இருக்கிற அனைவரும் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசித்து விட்டு வாருங்கள். அதுவும் சிவனை நாம் நேரடியாக பார்க்காமல் நந்தி பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையில் அவரை பார்த்து தரிசனம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அந்த ஆலகால விஷத்தை உட்கொண்டு இரு கொம்புகளுக்கு நடுவில் சிவபெருமான் நந்தனம் புரிந்தார் அப்படிங்கிறது ஐதீகம். இதை பார்ப்பதற்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்பெரு தேவியும் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போது அந்த நேரத்தில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா சிவபெருமானினுடைய அருளோடு சேர்த்து மற்ற தெய்வங்களினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த பிரதோஷ வேலை எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நாளைய தினம் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.